நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னையிலையும் தமிழகத்தோட எல்லை பகுதிகளிலையும் இப்போ ஒரு விஷயம் மக்கள் மத்தியில் பெரும் பயத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றதான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது BOAT TALKS நிகழ்ச்சி. நான் உங்கள் மணிகண்டன். கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்தில் காகங்கள் எல்லாமே கொத்து கொத்தா இறந்துருக்கு. இந்த சம்பவம் தான் அங்கே இருக்கிற மக்கள் மத்தியில் ரொம்பவே அதிர்ச்சியையும் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த இறந்து கிடந்த காகங்கள்லாம் ஆய்வு செஞ்சு பார்த்ததுல பறவை காய்ச்சல் காரணமாக இந்த காகங்கள் எல்லாமே இறந்து போயிருக்கு. அதாவது பறவை காய்ச்சல் H five N one virus தான் இந்த காகங்கள்லாம் இறந்து போனதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கு. கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா chennai மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காகங்கள் இறந்து போயிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த இறந்து போன காகங்களை ஆய்வு செஞ்சதில் இந்த காகங்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா H five N one வைரஸால் பாதிக்கப்பட்டு பறவை காய்ச்சலால் இறந்து போயிருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த காய்ச்சல் மனிதர்களுக்கும் பரவக்கூடிய அபாயம் இருக்கிறதால மத்திய கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சகம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா தமிழக தலைமை செயலாளருக்கு அவசரமாக ஒரு கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கு. இந்த கடிதத்தில் பறவை காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்தவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இதனால் chennai அடையாறு, பள்ளிக்கரணை, வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னா கிருமி நாசினிகள்லாம் தெளிக்கப்பட்டு தூய்மை பணியை ரொம்பவே தீவிரமாக மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. காகங்கள் அதுக்கப்புறம் மற்ற பறவைகள் ஏதாவது கொத்து கொத்து அதாவது கூட்டம் கூட்டமாக இறந்து போயிருக்கிறத வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா கையில் தொடக்கூடாது, அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதாவது இறந்த பறவைகளை எட்டுலேருந்து பத்து அடி ஆழத்துக்கு குழி தோண்டி அதை புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவுறுத்தியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆஃப் பாயில் மற்றும் பச்சை முட்டைகளை சேர்த்து சமைக்கக்கூடிய உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து ஆஃப் பாயில் சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ப முட்டையை வந்து போட்டு பச்சையாக பாதி வெந்ததும் பாதி வேகாததுமாக சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான உணவுகளை வந்து முற்றிலும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சரியாக சமைக்காத உணவுகள், இப்போ இறைச்சிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேகலை அப்படின்னா ஈஸியாக வந்து வைரஸ் வந்து மனிதனுடைய உடம்புக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உணவகங்கள், ஹோட்டல்ஸ், அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து சமைக்கும்போது அந்த சமையலில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் ஒசூர் உள்ளிட்ட எல்லை பகுதிகளில் கால்நடை பராமரிப்பு துறையினர் ரொம்பவே தீவிரமாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. வெளி மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய வாகனங்களுக்கு கிருமி நாசினி தெளிக்கப்பட்டு அதை வந்து ஃபுல்லாக ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு அனுமதிக்கப்படுது. பொதுமக்கள் பயப்பட வேண்டாம். இந்த சமைக்கிற விஷயத்தில், இறைச்சியை கையாளக்கூடிய விஷயத்தில் வந்து பொதுமக்கள் யாரும் வந்து பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இறைச்சியை கையாளும் போது ரொம்பவே கவனமாக சுகாதார முறைகளை பின்பற்றுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சுகாதார வல்லுநர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பறவை இறைச்சி கடைகளில் வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா முகக்கவசம், அதுக்கப்புறம் கையுறைகள்லாம் அணிஞ்சு தான் அதை வந்து கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அறிவுரை வழங்கியிருக்காங்க. காகங்கள், புறாக்கள், அதுக்கப்புறம் மற்ற பறவைகள் ஏதாவது இறந்து கிடந்ததை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக கால்நடை பராமரிப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கணும். இந்த காய்ச்சல் தொற்று வந்து மனிதர்களுக்கு பரவுனா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான காய்ச்சல், அதுக்கப்புறம் வந்து இருமல், தொண்டை வலி, மூச்சு திணறல், இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் தென்படும். இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்பட்டால் நீங்கள் உடனே இதை அலட்சியம் செய்யாமல் நீங்கள் என்ன பண்ணுன்னா டாக்டரை போய் பார்க்கறது ரொம்பவே நல்லது. நீங்களே எதுவும் மெடிசன் எடுத்துக்காதீங்க. யாராவது இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கன்னு நீங்கள் எதையுமே செய்யாமல் உடனடியாக நீங்கள் வந்து மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது தான் ரொம்பவே நல்லது. இந்த மாதிரியான அறிகுறிகளோட வரவங்களுக்கு சிறப்பு வார்டுகள், அதுக்கப்புறம் மருந்துகள் எல்லாமே வந்து தயார் நிலையில் வைத்திருக்க மாவட்ட நிர்வாகங்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. பயப்பட வேண்டாம், அதே நேரத்தில் அலட்சியமும் வேண்டாம். மீண்டும் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.